ஊர்ச்செய்தி.
வணக்கம். We we செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கரில் தேசிங்கு வாலிபால் அகாடமி மற்றும் ராணிப்பேட்டை வாலிபால் அசோசியேஷன் இணைந்து மாணவர்களுக்கு முப்பது நாள் இலவச வாலிபால் பயிற்சி முகாம் நடைபெற்று வந்தன. பயிற்சி நிறைவாக மாணவர்கள் போட்டி நடைபெற்று வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு மாவட்ட வாலிபால் அசோசியேஷன் தலைவர் அருண் ஆதி, செயலாளர் பாண்டியன் ஆகியோர் தலைமை தாங்கினர். மாவட்ட வாலிபால் சங்க அசோசியேஷன் பொருளாளர் முரளி, ஒருங்கிணைப்பாளர் செந்தில், கார்த்திக் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் அசோகன், மாவட்ட துணை செயலாளர் சிவானந்தம், நகராட்சி துணைத் தலைவர் பழனி, நகர செயலாளர் கோபி, சிஎஸ்ஐ குருசேகர திருச்சபை ஆயர் அருட்திரு ராஜகுமார், சிஎஸ்ஐ சர்ச் செயலாளர் பிரின்ஸ் ஜபகுமார், பொருளாளர் சௌரிராயன், சோளிங்கர் உதவி ஆய்வாளர் மோகன்ராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு பயிற்சி போட்டியில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பதக்கம், சான்றிதழ் வழங்கினார்கள். அப்பொழுது நகர சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் யாமின், தணிகை பெருமாள் மற்றும் மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.